இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவர் எப்பொழுதுமே கருணை உள்ளம் கொண்டவர்களாக, இரக்கம் நிறைந்த உள்ளம் கொண்டவராக, எங்களோடு எங்களை வழிநடத்தும் தந்தையாக எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். அவருடைய தயவிலே, அவருடைய ஆறுதலிலே, அவருடைய மகிழ்ச்சியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஏமாற்றங்கள், தோல்விகள் எங்களுடைய வாழ்க்கையை மிகவும் மிகவும் பாதிக்கின்றன. இந்த ஏமாற்றங்களும் தோல்விகளும் வருகின்ற பொழுது நாங்கள் பல வேளைகளிலே, பல நேரங்களிலே நம்பிக்கை இழந்தவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இருந்தாலும் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார். ஆண்டவரே எங்கள் எல்லாவற்றிற்கும் முழுமுதல் பொருளாக இருக்கின்றார். அவரே எங்களை கண்காணித்து வருகின்றார். அவரிலே நாங்கள் முழு நிறைவு பெற்று வாழ்கின்றோம் என்ற அசையாத நம்பிக்கை எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் ஏமாற்றங்களைக் கண்டு தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், தூய ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். நாங்கள் எல்லோருமே தூய ஆவியால் இயக்கப்படுகின்ற கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் ஒரே நம்பிக்கையிலே ஒரே கடவுளை நாங்கள் நம்பி அவருடைய பாதையிலே நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகுவோம். இறைவன் எப்பொழுதுமே மாறாதவர், மறையாதவர், எங்களோடு எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவரை நாங்கள் பற்றி பிடித்தவர்களாக, அவரிலே முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக, மன உறுதி பெற்றவர்களாக கடவுளுடைய மக்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து தூய ஆவியால் நாங்கள் இயக்கப்படுகிறோம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஏமாற்றங்கள் இல்லை, தோல்விகள் இல்லை. தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் கண்டு நாங்கள் துவண்டு போகாமல் இறை நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னிமரி மூலமாக மன உறுதி பெற்றவர்களாக, கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ அன்னிமரியாவோடு பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.